வித்தியாசமான வால் கொண்ட விலங்குகளின் சிறப்பு பண்புகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகில் வாழக்கூடிய பல வகையான பறவைகள் மற்றது விலங்கினங்களின் உடல் உறுப்புகள் பார்த்திங்கன்னா அவற்றின் உணவு தேடல், உணவு உண்ணும் முறை, இருப்பிடம், பாதுகாப்பு அம்சங்கள் இதெல்லாம் வந்து பல வகையான தேவைகளின் அடிப்படையில் தான் ஒரு சில வேறுபட்ட அமைப்புகளில் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒரு விலங்கின் கால்கள் போல மற்றொரு விலங்கின் கால்கள் அமைந்திருக்க வாய்ப்பில்லை. விலங்கினங்களில் முற்றிலும் வித்தியாசமான வால் அமைப்பு கொண்ட விலங்குகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். கங்காருவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வால் அதற்கு ஐந்தாவது கால் போல வந்து பயன்படுத்தப்படுகிறது. கங்காரு குதித்து குதித்து முன்னோக்கி செல்லும் போது அதன் வால் அதற்கு உந்து சக்தி அளித்து முன்னேற உதவி புரிகிறதுன்னே சொல்லலாம். கங்காரு நேராக நிமிர்ந்த நிலையில் அமரும் போதும் மற்ற கங்காருகளுடன் மோதல் ஏற்படும் போதும் அதன் உடல் வந்து பார்த்திங்கன்னா சமநிலை பெற்று இயங்கவும் அதன் வால் சிறந்த முறையில் வந்து உதவி புரியும்னே சொல்லலாம். மற்றது பார்த்திங்கன்னா பனி சிறுத்தை. பனி சிறுத்தையின் வந்து வால் வந்து பன்முகத்தன்மை கொண்டு பல வகையான செயல்கள் புரிகிறதுக்கு வந்து சிறுத்தைக்கு வந்து உதவி புரிகிறது. உயரமான மலைப்பாங்கான பகுதிகளில் சிறுத்தை நடமாடும் போதும் அதன் உடலை வந்து சமநிலையில் வைத்து பராமரிக்க வால் உதவுகிறதா. குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா பனி சிறுத்தை வந்து தன்னுடைய வாலை வந்து பார்த்திங்கன்னா உடலை மூடிக்கொண்டும் கதகதப்பு பெறுமாம். பனி சிறுத்தை தன் இனத்தை சேர்ந்த மற்ற விலங்குகளுக்கு வந்து தன் நிலையை வந்து உணர்த்தவும் அவற்றுடன் தகவல்களை பரிமாற்றிக்கொள்ளவும் அதன் வால் உதவி புரிகிறதாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொழுப்புகளை வாலில் சேமித்து வச்சு தேவைப்படும் போது உபயோகித்து கொள்ளவும் வால் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் த ஆர்க்டிக் பாக்ஸ் அப்படிங்கின்ற மிருகம். இந்த வகை வந்து நரியின் வால் மிகவும் வந்து முக்கியத்துவம் மற்றது தனித்துவம் கொண்டதுன்னே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இது இரண்டு வகையான செயல்கள் புரிகிறதுக்கு நரிக்கு வந்து உதவி வருகிறதா. அதாவது ஒன்று நரி வந்து சமநிலையில் உட்கார உதவி புரிகிறதா, மற்றொன்று நரியின் உடல் சீரான வெப்பநிலையில் இயங்க வந்து இந்த வால் உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.